ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க மேஷ ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா என் ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் பண்ணி பெல் பட்டன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் உலகெங்கிலும் உள்ள என் அன்பான ரிஷபராசி அன்பு சொந்தங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் தான் கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கு ஏதோ வாழ்க்கையில உயிரோடு இப்படி தான் இருக்கு கடந்த சில வருஷமா சொல்ல எல்லாமே சரியா போகிற மாதிரி தோன்று தவிர்த்து கடைசி நேரத்துல தவற விட்டதுதான் அதிகம் உண்மையை உழைச்சு சொன்னா என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் தாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு பயங்கரமான கொடுமைகளோடு வாழ்க்கை இதுதான் ரிஷபத்துடைய மனநிலை நீங்களும் ஏதேதோ பண்ணி பாக்குறீங்க எங்கெங்கேயோ போறீங்க எங்கேயோ வரீங்க என்னென்னமோ செஞ்சோம் முயற்சி எடுத்தோம் கையில ரொம்ப கை மீது பலன் இல்லை மண்ணோட மண்ணா போகுது முயற்சி எல்லாம் வீணா போகுது வரவெல்லாம் செலவா போகுது அலைஞ்சு தெரிஞ்சு அதை பண்ணி இதை பண்ணி ஏதாவது ஒரு வழியில நம்மளும் மேலே வந்துடலாம் நினைச்சா எல்லாமே தடையா போறது தாமதமா போறது கசப்பான அனுபவங்களே மிஞ்சி இருக்குது இதுக்கு முடிவு என்ன கடவுளேன்னு கேட்கிறதா ஆனா இப்ப பண்டிகை வேற வருது இப்ப என்னுடைய வாழ்க்கை என்னதான் ஆக போகுதோ கடவுளேன்னு நினைக்கக்கூடிய பட்சத்துல இந்த பதிவு சத்தியம் பண்ணி சொல்றேங்க உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தரும் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீபாவளி இருந்து சூரியன் மற்றும் குரு பகவான் உருவாக்கக்கூடிய ஒரு மாபெரும் திருஷ்டி யோகம் இது சும்மா ஒரு பார்வை இல்ல இது ஒரு தெய்வீக ஒளி உங்க ராசி மீது நான் எல்லாம் ஏண்டா வாழ்றேன் தற்கொலை பண்ணிக்கலான்னு கூட யோசிச்சிருப்பீங்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல சிறப்பா இருக்க போறோம் நம்ம வாழ்க்கை தீபாவளி இருந்து வெளிச்சமாக மாறப்போகுது சூரியன் உங்களுக்கு ஒளி போறார் குழு உங்களுக்கு திசை காட்ட போறார் நான் சுகம் கொடுக்கிறேன் உனக்கு வழி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சூரியனும் குருவும் சேர்ந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு அடையாளம் தெரியாத உயரத்துக்கு உங்களை போக வைக்க போறாங்க உயர்வாய் இருக்க போறீங்க உங்களுடைய ராசி மேல் பெருமை கொள்ள வேண்டிய நேரம் இது நான் ரிஷபராசிப்பா அப்படி ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போகுது பார்த்துடலாங்களா முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன தெரிஞ்சு போமா முதல்ல திருஷ்டி அப்படிங்கறது என்னன்னா பார்வை கேந்திரம் அப்படின்னாக்கா தூண்கள்னு அர்த்தம் வாழ்க்கையில் அடிப்படையா

விஷயம் ரிஷவராசி தெரிஞ்சுக்கோங்க இந்த பதிவை தெளிவா கேளுங்க ஸ்கிப் பண்ணிடாதீங்க சோ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப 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 அரிதான யோகம் ஏன்னா இருநூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த கோண அமைப்பு மிகப்பெரிய தெய்வீக சக்தி கொண்டது சோ இந்த தெய்வீக சக்தியால் தான் ரிஷவராசிக்காரங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரியாக போகுது இருந்த இடம் தெரியாம போக போகுது உசுர மாய்க்கிற அளவுக்கு நீங்க வந்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடன்களையும் அனுபவித்திருந்தாலும் அதை ஒட்டுமொத்தமாக சரி செய்யக்கூடிய காலம் வந்துருச்சு நீங்க அப்படி சொடக்கு போட்டு சொல்லலாம் ஏன்னா சூரியன் மற்றும் குருவின் கோண நிலை இந்த தீபாவளியில் சூரியன் துலாம் ராசியில் இருக்காருங்க, அதே சமயம் குரு ராசியில இருக்காரு யாரு உங்களுடைய ராசியில் இருக்காருங்க இதனால சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து குருவுக்கு கேந்திர கோண பார்வை விழுதுங்க தொண்ணூறு டிகிரி அது இது வந்து ஜாதக ரீதியா பார்த்தோம்னா கேந்திர திருஷ்டி யோகம் சூரியனுடைய பார்வை குருவுடைய பார்வை நேருக்கு நேரா சூரியனுடைய ஒளி குருவினுடைய ஞானத்தோடு கலக்க போகுதுங்க இந்த இரு கிரகங்களும் சேரும் போது வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிளஸ் புதிய திசை பிறக்க போகுது இந்த யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னா ரிஷபராசினா சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய ராசிங்க சுக்கிரன்னா அழ நிதானத்துக்கு பொருள் வளத்துக்கு மன அமைதிக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா இப்போ சூரியன் அதிகாரம் குரு அறிவு சுக்கிரன் செல்வம் அப்போ குரு பிளஸ் சூரியன் பிளஸ் சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்தாங்க உங்க ராசி வட்டத்துல ஒரு மாபெரும் முப்பெரும் சக்தி கூட்டமைப்பை உருவாக்கி இருக்காங்க இதுதான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட மூன்று கோண வட்டம் மாதிரி இதனால வாழ்க்கையில நடந்த தடைகள் எல்லாமே தன்னால விலக போகுது உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாத்துக்குமே விரைவில் பலன் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய ஆசிகள் எல்லாமே பழிக்கப் போகுது இதுல குறிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழு அதிர்ஷ்ட பலன்களை சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க பொருள் வளம் பெருகும் முதல்ல பொருள் வளம் பெருகும் பண இருந்த தடைகள் இது எல்லாமே இப்போ இந்த யோக சக்திகளால் நீங்க போகுது சேமிப்பு உயரும் சொத்து நிலம் வண்டி வாகனம் எல்லா விதங்கள்லயுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க போகுது இதுல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எந்த தொழில் வேணா இருக்கட்டும் இல்ல உத்தியோகத்துல இருங்க தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும் அதிகாரத்துறையோ அரசியல்வாதிகளோ யாரா வேணா இருங்க மேல் அதிகாரிகளுடைய பதவி புதிய பொறுப்பு முக்கியமான நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும் உங்களுடைய குரலிப்போ மதிக்கப்படும் வெளிவட்டாரத்தில் பேரு புகழோடு ரிஷவராசி அப்படி உங்களுக்கான அங்கீகாரத்தோடு வளம் வர போறீங்க அதே போல வணிகம் முதலீடு கடந்த மாதங்கள்ல இருந்த மந்தமான வணிக நிலை கூட இப்ப விற்பனை லாபம் வாடிக்கையாளருடைய அதிகமாகுது உயர்வு லாபம் இதை அடுத்து குடும்ப அமைதி நீண்ட நாள் சண்டை நெருக்கடி நீ என்ன நான் என்ன எதுவுமே சிறப்பா இருந்திருக்காது சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகி இருந்தா கூட நின்று போயிருக்கும் சுப நிகழ்ச்சிகள் கூட வந்து பாத்தீங்கன்னா நடந்திருந்தா கூட அது பெரும்பாலான மனக்கசப்புகளோடு முடிஞ்சிருக்கும் சோ அப்படி இருந்த நிலையில மாற்றம் வருதுங்க எல்லாமே சரியாகுது வீட்டுல ஒற்றுமை மகிழ்ச்சி பாசம் வளரும் அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க போட்டி தேர்வுகளுக்கு தயாரானா கூட சரி அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணாலும் சரி படிப்புகள் சிறப்பா இருக்கும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு இருக்கு படிப்புகள்ல பட்டையை நேரடியாக கல்வி பாவத்தில் விழுதுங்க வெற்றி நிச்சயம் அரசாங்க அதிகாரி நிச்சயமாடுவீங்க முயற்சி பண்ணுவீங்க தளரவிட்றாதீங்க ஆனா ஒரு விஷயம் ரிஷவராசியை சுத்தி சூழ்ச்சிகள் நிறைய இருக்கு யாரையும் நம்பிடாதீங்க பண விஷயத்திலயா இருக்கட்டும் உறவுகள் விஷயத்தில இருக்கட்டும் நீங்க என்ன பண்ணும் ஏது பண்ணுங்கிறது உங்களுக்கு அதாவது அசுரனுடைய குரு சுக்கரன் கொஞ்சம் உஷாரா இருங்க இது நாள் வரைக்கும் கண்மூலித்தனமா இருந்த வந்துட்டீங்க அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க அடுத்துதான் மனநிலையில மாற்றம் நீங்க எதிர்பாராத அளவுக்கு அமைதி அடைய போறீங்க இது நாள் வரைக்கும் பதட்டம் பயம் எங்க போறது யார்கிட்ட போறது என்ன பண்றது இப்படி மாட்டிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மாட்டிச்சே இப்படி எல்லாம் ஏமாத்திட்டாங்களே இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே இப்படி மன அழுத்தத்துல இருந்தீங்க இல்லையா அந்த மன அழுத்தம் எல்லாமே குறைய போகுது உற்சாகம் உயரப்போகுது அதிர்ஷ்டம் துறக்க போகுது அதே மாதிரி அதிர்ஷ்டம் கதவை திறக்க போகுதுங்க கடந்த ரெண்டு வருஷமா தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்ப இயல்பா நடக்க போகுதுங்க இது உங்க ராசிக்கான புதிய வாழ்க்கை ஆரம்பம்னே சொல்லா கடந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்டம்னா நமக்கு இல்லை நீங்க நினைச்சிருப்பீங்க ஆனா இப்போ அதிர்ஷ்டம் நம்ம பக்கம்தான் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கறத நீங்க உணரக்கூடிய காலம் கடந்த சில மாதமா நீங்க அனுபவிச்சது என்ன மன அழுத்தம் ஓகேங்களா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நெருக்கடி உறவுகளில் குழப்பம் எதிர்பாராத திருப்பங்கள் கஷ்டங்கள் கபலைகள் கண்ணீர் அடடா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் சூழ்ந்து இருக்கும் இப்போ குரு உங்க ராசியிலே இருக்கிறதால அது வசீகர சக்தியாக மாறி வேலை செய்துங்க நீங்க பேசினா அந்த இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு நீங்க செய்த ஒரு வேலையை அதில் வந்து அதிகமான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் நீங்க நம்புனீங்கன்னா அது நிச்சயமா அதிர்ஷ்டத்தை கொண்டு முடியும் ஒரு விஷயம் அது நடக்கும்பா அப்படின்னு சொன்னா நீங்க சொன்ன வாக்கு பழிக்குங்க இதில் வாழ்க்கை ஓகேங்களா வாழ்க்கை துறைகள் வாரியாக பார்த்தோம்னா ரிஷபராசி ஆண்களுக்கு பதவி உயர்வு குடும்ப மரியாதை தொழில வளர்ச்சி தன்னம்பிக்கை உயரும் தீர்க்கமான முடிவெடுப்பீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அழுத்தம் திருத்தமாக இருக்கும் அது பல வருடங்களுக்கு பலன் கொடுக்கும் அது தொழிலாக இருக்கட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் எந்த துறைகள் சார்ந்த வேலையா இருக்கட்டும் குடும்பத்தில் ஒரு முடிவு ஓகேங்களா எடுத்தால் வந்து சிறப்பாக இருக்கும் அடுத்து ரிஷவராசி பெண்களுக்கு வீட்டில் அமைதி பிள்ளையால முன்னேற்றம் மன அமைதி கிடைக்கும் தாயுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு பொன் பொருள் சேர்ந்து உங்க பேர்ல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு சிறப்பா இருப்பீங்க பெண்கள் தொழில் செய்தீங்கன்னா அமோகமா வருவீங்க அடுத்ததாக மாணவர்களுக்கு தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும் வெளிநாட்டு வாய்ப்பு இருக்கு புதிய அறிவு துறக்கும் ஆராய்ச்சியில் ஆர்வம் வரும் அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணாக்க நிச்சயமா நீங்க அரசு தான் அவங்க எழுதி வச்சுக்கோங்க வணிகம் மற்றும் தொழில் செய்கிற நபர்களுக்கு நீங்க கொடுத்த முதலீடுகள் எல்லாமே பல மடங்கு உயரும் வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கை உயரும் புதிய கூட்டணி வருமானத்தை பெருக்கெடுக்கும் திரும்பவும் சொல்றீங்க இது சாதாரண யோகம் இல்லை குடும்ப வாழ்க்கையை அமைதியாக்கும் தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்தும் ஒரு தெய்வீக சக்தி உங்களுக்குள்ள வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம்லாம் கஷ்டப்படல நீங்க அதற்கு தகுந்தாற் போல அதிகமான அதிர்ஷ்ட பலன்களையும் முன்னேற்றங்களையும் இப்போ நீங்க அனுபவிக்க போறீங்க இதுலயே குறிப்பா சூரியனா அதிகாரம் ஒளி தந்தை இது போன்ற சக்தியான குருனா ஞானம் ஆசீர்வாதம் தெய்வீக சக்தி இது ஒரே கோணத்துல பார்வை கொடுக்கறதுனால பழைய தடைகள் நீங்க போகுது புதிய வாய்ப்புகள் உருவாக போகுது மன நிம்மதி குடும்ப அமைதி தொழில் வளர்ச்சி மேம்பாடுங்க அனைத்திலுமே மேம்பாடு விவசாயிகளுக்கு புதிய பருவங்கள்ல அதிக அறுவடை அதாவது அதிக விளைச்சலுங்க அதிக விலைக்கு போகும் மண் உற்பத்தி மற்றும் உங்களுடைய விவசாய பொருட்களுக்கு சந்திச்சிருப்பீங்க ஆனால் அந்த நஷ்டம் திரும்ப வரவே வராதுங்க இதுவே கூலி வேலை செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் எப்படி வேலை செய்யும்னாக்கா வேலை வாய்ப்பு அதிகமா கிடைக்கும் சம்பளம் நேரத்துக்கு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் குழப்பம் இல்லாம உங்களுடைய வேலையெல்லாம் சரியான தான் நடக்கும் இதே மருத்துவ துறையில இருந்தா மனநிலையில அமைதியா இருப்பீங்க ஓகேங்களா நோயாளிகிட்ட நல்ல உறவு புதிய மருத்துவ வாய்ப்பு வெளிநாட்டு யோகம் பதவி உயர்வு கிடைக்கும் வழக்கர்களுக்கு கோர்ட் கேஸ் வழக்குகள் வெற்றியை கொடுக்கும் ஆதரவாளர்கள் அதிகரிப்பாங்க அதிகாரிகள் மற்றும் நீதிமன்றத்துடைய மதிப்பு அதிகமாகும் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நியாயமான அங்கீகாரம் கிடைக்கும் பணியிடங்களில் இருந்த சிக்கல்கள் தீரும் இதுவே தொழில ஓகேங்களா எதிர்பார்த்த லாபங்கள் வந்து கிடைக்கும்ங்க வணிக வளர்ச்சி புதிய ஒப்பந்தம் புதிய முதலீடுகளை வெற்றி பழைய கடன்களை தீர்க்க போறீங்க மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில முன்னேற்றம் தேர்வுகள வெற்றி வெளிநாட்டு யோகம் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்பு மதிப்பு விருது பாராட்டுன்னு சொல்லிட்டு சிறப்பா இருக்க போறீங்க ஆன்மீக பாதைகளை ஓகேங்களா ஆன்மீக பாதைகளை தேர்ந்தெடுத்து அதுல போக போறீங்க மன அமைதி தியானத்துல முன்னேற்றம் பார்ப்பீங்க குருவின் ஆசீர்வாதமும் தெய்வ சக்தியும் உணரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற போறீங்க புதிய வருமானம் ஈட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது தொழில குறிப்பிட்டத்தக்க லாபம் கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் ஊதிய உயர்வு நிதி ஆதாயங்கள் உண்டு முதலீடுகளில் கூட நல்ல லாபம் கிடைக்கும் பெரிய தொகை கிடைக்கும் வெளிநாட்டு மற்றும் வெளிநாடு தொடர்புகள் மூலம் வருமானம் பெருகும் உங்களுடைய தைரியமும் துணிச்சலும் அதிகமாகும் சொத்துக்களால லாபம் கிடைக்கும் நீங்க ஒரு வீடு வச்சிருந்தா கூட பல வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்குங்க சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு இந்த நேரங்கள்ல உங்களுடைய எல்லா திட்டங்களுமே வெற்றியை கொடுக்கும் சொல்ல இந்த நேரத்தில் உங்களுடைய தைரியமும் வீரமும் அதிகரிக்கிறதுனால எந்த வேலையை எடுத்தாலும் சரி தொழிலையுமே முன்னேற்றத்தை பார்க்கலாம் வேலை இல்லாத நபர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையிலுமே பதவி உயர்வு ஊதிய உயர்வு புதிய பொறுப்புகள் எல்லாம் பெறுவீங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது பல நல்ல பலன்கள் கிடைக்க போகுது நீண்ட காலமாக நிலுவையில் முடிக்கவே முடியாது நினைச்ச வேலைகள் எல்லாம் இப்ப வெற்றிகரமாக முடிச்சு காட்ட போறீங்க இந்த யோகத்தால் அதிர்ஷ்ட பலன்கள் பெற போறீங்க அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தல் வந்து பண சேமிப்பு உயருது குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகுது எதிர்பாராத நல்ல செய்திகள் கிடைக்குது ஒட்டுமொத்தமாகவே இதெல்லாம் நமக்கு கிடைக்காதுப்பா இதெல்லாம் நடக்காதுப்பா இப்படி ஒரு நம்பிக்கை இல்லாமல் சுத்திட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான அமைப்புகளுமே சகல சௌபாக்கியங்களுமே உங்களுக்கு நிறைஞ்சு கிடைக்க போகுதுங்க புரியுதுங்களா இதுதான் அதுதான் அப்படின்லாம் இல்லைங்க பண அதிர்ஷ்டத்தையும் சரி நம்பிக்கையும் சரி பொலிவாக இந்த வேத ஜோதிடப்படி சொல்கிற இந்த யோகம் உங்களுக்கு மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை பொங்க வச்சிருக்கு ஸோ இப்படிப்பட்ட இந்த யோகம் நமக்கு நல்ல வச்சிருக்கணும்பா இதனுடைய பலனை நான் முழுசா அனுபவிக்கணும் இதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணட்டும் அப்படின்னு அதையும் சேர்த்து சொல்லிடுறேன் ஓகேங்களா அணு தினமும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு குரு வழிபாடு சூரிய வழிபாடு சூரிய பகவானுக்கு அணு தினமும் ஒரு அட்டண்டன்ஸ் போடணும் கண்டிப்பா சூரிய உதய நேரத்தில் அவரை வழிபாடு செய்யணும் அவருக்கு ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீர் அர்ப்பணித்து வழிபாடு செய்யணும் அணு தினமும் அவருக்கு நீர் அர்ப்பணிப்பதால் சிறப்பு தாங்க அதே போல ஓம் சூரியாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி முறை சொல்லணும் அதே போல குரு சக்தி நமக்கு ரொம்ப முக்கியம் குரு பகவான பொறுத்தவரை வியாழக்கிழமைகள் குரு விரதம் இருந்து உங்களால முடிஞ்சா முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் முடியுதோ ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ இல்ல பத்து பேருக்கோ நூறு பேருக்கோ அன்னதானம் பண்ணுங்க அந்த அதிர்ஷ்டத்துடைய முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் தெய்வீக சக்தி உங்களுக்கு துணையா வரும் ஓகேங்களா அதே போல தாய் தந்தையரை மதிச்சு நடந்துக்கோங்க வீட்டுல குரு பகவான் படமும் சூரிய நாராயணனுடைய படமும் கண்டிப்பா இருக்கணும் ஓகேங்களா துளசி மற்றும் மஞ்சள் நீங்க கூட வச்சுக்கோங்க ஒரு மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கோங்க துளசி இலைகளை மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கோங்க வியாழக்கிழமைகள்ல ஞாயிற்றுக்கிழமைகள்ல அன்னதானம் பண்றது சிறப்பு சோ ஒட்டுமொத்தமா இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய கடந்த கால சொல்ல போனா கடந்த சில ஆண்டுகளாக கஷ்டத்தில் இருந்தவங்க வாழ்க்கை மீண்டும் ஒளியால நிரப்ப போறீங்க நீங்க விவசாயியா இருக்கலாம் கூலி வேலை செய்யலாம் மருத்துவரா இருங்க வழக்கறிஞரா இருங்க அரசாங்க அதிகாரியா இருங்க தனியார் துறையில வேலை பாருங்க தொழில் அதிபரா இருங்க படிச்சுட்டுருங்க கலைஞர்களா இருங்க ஆன்மீகவாதிகளா இருங்க எல்லாருக்குமே இப்ப குருவும் சூரியனும் ஒரே கோணத்துல உங்க வாழ்க்கைய வளர்க்க போறாங்க பொதுவா சொல்றேங்க ரிஷபத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு ரிஷப ராசி இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பலித்தமாகும் நீங்க யாரா வேணா இருங்க எவரா வேணா இருங்க நீங்க ரிஷப ராசி ஓகேங்களா இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் ரிஷபராசி அப்படின்னு எழுதுங்க கமெண்ட் பாக்ஸ்ல இது என்ன பண்ணும் தெரியுங்களா உங்களுக்கு நான் ஏன் எழுதணும்னு ஒரு சிலர் கேட்பீங்க இல்லையா அதிர்ஷ்டம் உங்க வீட்டுக்கு உங்க மனசுக்கும் ஒளியோட நிரம்பட்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் பழிக்கணும்னாக்கா நீங்க ரிஷபம்னாக்கா நான் ரிஷபராசி அப்படின்னு எழுதுங்க நல்லதே நடக்கட்டும் ரிஷபராசிக்காரங்களே இது உங்களுக்கான ஒளிமயமான காலகட்டம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நீ வீணாகாது நம்பிக்கை வைங்க ஏன்னா குரு உங்க வீட்டில் தான் இருக்காருங்க சூரிய பகவான் உங்களுடைய வழியை ஒளி ஆள் நிரப்ப இருட்டை எரிக்கும் மொழி வந்தாச்சுங்க ரிஷபம் ஒளியிட போகுது இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ரிஷபராசினாக்கா ரிஷபம்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க அதிர்ஷ்டம் தானா உங்க தேடி வருங்க ஓகேங்களா அதிர்ஷ்டம் தானே உங்க பேரை தேடி வரப்போகுது வாழ்க்கையில மத்தவங்க பேசின காலம் முடிஞ்சிருச்சுங்க நீங்க சொல்றத மத்தவங்க கை கட்டி வாய் கேட்கக்கூடிய காலம் வந்துடுச்சு சிறப்பா இருப்பீங்க வாழ்த்துக்கள் ஓம் சூரியாய நமக ஓம் குருபகவானே போற்றி போற்றி ஓம் நமச்சிவாய கூடவே உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமான சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்கள் நாளும் பொழுதும் வீணாச்சு ஆனா இனி நஷ்டம் வராது கஷ்டம் வராது ரிஷபராசிக்காரங்களே கண்ணை தொடச்சுக்கோங்க இனி ஆனந்த கண்ணீருக்கு ரெடியாகுங்க வாழ்த்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்